Success TV நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் சங்கம் TEXPA 1968ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக 57 ஆண்டுகளாக கடந்த முன்னாள் இராணுவத்தினர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுதாரர்களுக்கு பல அரசாங்க சலுகைகளை பெறுவதில் பாலமாக இருந்து செயல்பட்டு கொண்டுள்ளது. இந்த சங்கத்தில் தலைவராக திரு டி தனபால் அவர்கள், செயலாளர் கேப்டன் ஜே விஜயன் அவர்கள், பொருளாளர் திரு எம் எம் குணசேகரன் அவர்கள் மிக சிறப்பாக சங்கத்தை வழிநடத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் 2025 வருடாந்திர பொது மகா சபை கூட்டம் இம்மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணி தொடங்கி நடைபெற உள்ளது. இடம் சென்னை சூளைமேடு மீனாட்சி நாராயணன் கல்யாண மண்டபம், எண் 20/14, ராகவன் தெரு, சூளைமேடு, சென்னை 94. நடைபெறவுள்ள வருடாந்திர பொது மகா சபை கூட்டம் பற்றி சங்கத்தின் நிர்வாகிகள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார்கள். சங்க உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். நன்றி. வந்தே மாதரம்.
அங்கத்தினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சங்கத்தின் பொது மகா சபை கூட்டம் வரும் 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணி அளவில் தொடங்கி நடைபெற உள்ளது. இடம் எண் 20/14, மீனாட்சி நாராயணன் கல்யாண மண்டபம், எண் 20/14, ராகவன் தெரு, சூளைமேடு, சென்னை 94. சங்க உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.